ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சிறுவர் சிறுகதை நூலுக்கு பின் நான் எழுதிய அடுத்த நூல் இந்திய தாய். அன்றைய காலகட்டத்தில் உச்ச நட்சத்திரமான டாப்ஸ்டார் பிரசாந்த் அவர்களிடம் பணியாற்றிவிட்டு அவரை விட்டு வெளியேறி எழுத்துத்துறைக்குள் நுழைந்தேன். திரைப்பட ஆர்வத்தில் இருந்த என்னை டாப்ஸ்டார் பிரசாந்த் அவர்களின் தந்தை தியாகராஜன் அவர்கள் சென்னைக்கு அழைத்தது என்னுடைய அதிர்ஷ்டம். ஆனால் அங்கு வந்து பணிபுரிந்த பின் பல விஷயங்களை நான் கற்றுக்கொண்டு தெளிவானேன். தியாகராஜன் அவர்களிடமிருந்து நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கொண்டு தான் வெளியேறினேன். அவைகள் இன்றளவும் எனக்கு கை கொடுத்து வருகிறது. திரையுலகில் யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை அவர் மூலம்தான் நான் கற்றுக்கொண்டேன். என்னதான் வெளியில் வந்து புத்தகங்கள், பத்திரிகைகளில் கதைகள் எழுதினாலும் திரைத்துறை ஆர்வம் என்னை விட்டு துளியும் போகவில்லை. எப்போது இந்த திரைத்துறைக்குள் நாம் நுழைவோம் என்கிற ஏக்கம் என்னை அனுதினமும் வாட்டியது. ஆனாலும் தகுதி என்கிற ஒன்று இல்லாமல் எந்த ஒரு துறையிலும் ஜெயித்துவிட முடியாது என்பதை நன்கு உணர்ந்து கொண்டதால் அமைதியாகி போனேன். உச்சத்திலிருந்து தொபீர் என கீழே விழுந்தாலும் ஏதோ ஓர் தன்னம்பிக்கையில் எனக்கு நானே நிமிர்ந்து கொண்டேன். வெறுமனே நூல்கள் மட்டும் எழுதி கொண்டிருந்தால் போதாது, திரைத்துறை சம்பந்தப்பட்டவர்களின் தொடர்பு கிடைக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தேன். பத்திரிகையில் பணிபுரிந்தால் மிக சுலபமாக திரைத்துறை பிரபலங்களை சந்தித்து விடலாம் என்கிற நினைப்பு எனக்குள் இருந்தது. ஒருபுறம் பத்திரிகையில் பணிபுரியும் தேடல், மறுபுறம் எழுத்துக்கள். இடையில் அவ்வப்போது அகில இந்திய வானொலி நிலையம் மற்றும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி. எண்ணம்தான் வாழ்க்கை என்பார்கள். நான் நினைத்த அந்த வாழ்க்கையை அடைந்து விடுவதற்கு சுறுசுறுப்போடு உழைக்கத் தொடங்கினேன். வயிற்றுக்கு இருக்கிறதோ இல்லையோ, நான் நினைத்த அந்த வாழ்க்கைக்காக வாழத் தொடங்கினேன். இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அடையாளத்திற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறான். அந்த அடையாளத்தை பெறுவதென்பது சுலபம் அல்ல. பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்பது வாழ்க்கையல்ல. அதற்கு நடுவே சாதித்தோம் என்கிற ஒன்று இருக்க வேண்டும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.